அன்பான தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் அன்பான ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். பஞ்சதீப விளக்கு ஏற்றுங்கள், நல்லது நடக்கும். இது இறைவனுக்கு சொல்லப்பட்டது. குரு பார்க்க கோடி நன்மை. இது இறைவனின் அருள். ஆனால் நம் எதிரே நடமாடும் தெய்வமாக, குருவாக நம் ஆசிரியர். எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். அந்த எழுத்தை அறிவித்தவன் இறைவனாகும். நமக்கு நல்லறிவு, நன்னடத்தை, நம்மீது அன்பு, வாழும் முறை, நம் உயர்வு கண்டு பெருமைப்படுதல் இவை அனைத்தும் ஒரு ஆசிரியருக்கு உரியது. முதலில் தமிழ்க்கடவுள் முருகனிடம் இருந்து தொடங்குவோம். நமக்கெல்லாம் தாயும் தந்தையும் அம்மையப்பன். பிரமனுக்கு பிரணவ மந்திரத்தின் பொருள் தெரியவில்லை. முருகன் அவரை சிறையில் அடைக்க, உனக்கு தெரியுமா என சிவன் கேட்க, முருகன் பிரணவ மந்திரத்தின் பொருள் உரைக்க, குரு எப்போதும் மேலே, மகனாக இருந்தாலும். அதனால் சாமிமலையில் தகப்பன் சாமியாக முருகன் மேலிருக்க தந்தை கீழே. தந்தை மகன் என்ற நிலைமை என்ற நிலை மாற இங்கே குரு மகன், தந்தை மாணவன். தந்தைக்கு உபதேசம் செய்த மலை எங்கள் தமிழ்த்திரு நாடு கண்ட சுவாமிமலை. கண்ணதாசன் வரிகள். பெற்றோர்கள் வழிகாட்டியாக. இதுதான் பள்ளி. வழி காட்டுபவர்கள் ஆசிரியர்கள். நான் ஆசிரியராக பணியாற்றி இன்று ஓய்வு பெற்றேன் என்றால் அதற்கு காரணம் என் தாயும் தமிழாசிரியர் பிச்சை அவர்களும் தான் காரணம். நாலாம் வகுப்பில் பாடம் நடத்தும் போது தி கிரேட் லேர்னர் என்று ஒரு பாடம். அதில் சிறந்து கற்பவன் வில்லுக்கு விஜயன் ஆன அர்ஜுனன் என்று வரும். ஆனால் நான் இந்த பாடம் நடத்தும் போது முதலில் ஏகலைவனை பற்றி தான் சொல்வேன். பாடப்பகுதியில் அவன் பெயர் இல்லை. அவனுக்கு துரோணாச்சாரியாரால் கல்வி மறுக்கப்பட்டது. ஆனால் அவர் போல சிலை செய்து வைத்து தானே கற்றுக்கொண்டான். அதுவும் சிறப்பாக கற்றுக்கொண்டவன் ஏகலைவன். மேலும் ஆசிரியரிடம் கல்வி கற்காமலேயே அவரை குருவாக ஏற்றுக்கொண்டு அவர் குருதட்சணையாக கட்டவிரலை கேட்டபோது மறுக்காமல் தந்தவன் ஏகலைவன். ஒரு ஆசிரியர் என்னதான் கற்பித்தாலும் கற்றுக்கொள்ளும் மாணவனால் தான் அந்த ஆசிரியருக்கு பெருமை வந்து சேரும். பல சமயங்களில் உழைப்பு வீணாகி விடுவதும் உண்டு. சிறந்த ஆசிரியர் அம்பேத்கருக்கு கிடைத்தார். பீமாராவ் ராம்ஜி. இந்தியாவில் ஜாதியினால் வந்த சிறுமை குணத்தால் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் கொடுமைப்படுத்தப்பட இவர் ஆசிரியர். இவர் மீது அன்பும் அக்கறையும் கொண்ட கிருஷ்ணாஜி கேசவ் அம்பேத்கர் அவர் பெயரையே தம் பெயராக பீமாராவ் வைத்துக் கொண்டார். மிகப்பெரிய சட்ட மேதையாக அம்பேத்கர் விளங்கினார். ஹெலன் கெல்லர் பதினெட்டாம் மாதத்தில் மூளைக்காய்ச்சலால் பேசும், பார்க்கும், கேட்கும் திறன் மூன்றும் இல்லை. அலெக்சாண்டர் கிரகாம்பெல்லை அவர் குடும்பத்தினர் சந்தித்தனர். அவர் உதவியுடன் பெர்கின்ஸ் நிறுவனம் ஹெலனின் வாழ்க்கையை ஏழு வயதில் மலரச் செய்தது.
தேவதையாக ஆன் சல்லிவனை அனுப்பி வைத்தது. சல்லிவன் முதல் முதலாகத் தொட்டதை பின்னாளில் எழுதும் போது அது அன்னையின் அரவணைப்பிற்கு இணையான அன்பு எனக் குறிப்பிட்டார். அந்த அன்புப் பிணைப்பு நாற்பத்தொன்பது ஆண்டுகள் கிடைத்தது. பிரெய்லி முறையில் ஆங்கிலத்தில் இருபத்து நாலு வயதில் முதுகலைப் பட்டம் பெற்றார் Helen. The story of my life அவரின் சுயசரிதை ஐம்பதுக்கும் மேற்பட்ட மொழிகளில் மொழி பெயர்க்கப்பட்டது. பத்திரிகையில் என் ஆசிரியர் எனும் பகுதியில் சல்லிவன் பற்றி எழுதினார். சல்லிவனும் பெரிதும் நோய்வாய்ப்பட்டு ஐந்தாம் வயதில் பார்வை இழப்பு ஏற்பட்டு அறுவை சிகிச்சையில் ஓரளவு பார்வை பெற்று கல்வியில் தேர்ந்து ஹெலனுக்கு பாடம் சொல்லித் தந்து கற்பிக்கும் பணியில் பொறுமை, புகழின் உச்சிக்கு சென்றார். பிரபல நடிகர் சார்லி சாப்ளின், எழுத்தாளர் மார்க் ட்வைன் போன்றோர் வியந்து பாராட்டினார்கள். அலெக்சாண்டர் கிரகாம்பெல் டெலிபோனை கண்டுபிடித்தவர் என்று மட்டும் தான் தெரியும். ஆனால் ஒரு சிறுமிக்கு ஹெலன் கெல்லருக்கு சல்லிவனை ஆசிரியராக்க முயற்சி செய்தது இன்று தான் தெரியும். முதல் முதலில் இரண்டாம் வகுப்பில் என் தோழி ஜெயக்கொடி வீட்டில் நிறைய அம்புலிமாமா புத்தகங்கள் இருக்கும். அதை அவள் படிக்காவிட்டாலும் எனக்கு எவ்வளவு புத்தகங்கள் தந்தாள். அதில் விக்ரமாதித்தன் கதைகள் வரும். தன் முயற்சியில் சற்றும் மனம் தளராத விக்கிரமன் மீண்டும் மரத்தின் மீதேறி அங்கு தொங்கும் வேதாளத்தின் உடலை கீழே வீழ்த்தி முதுகில் சுமந்து கொண்டு இது ஒவ்வொரு விக்ரமாதித்தன் கதையிலும் வரும். எனக்கு படிப்பு ஆசையை தூண்டியது அம்புலிமாமா. அதை கொடுத்தவள் ஜெயக்கொடி. அவளும் ஒரு குருதான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முழு ஆண்டு தேர்வு முடிந்ததும் ஆசிரியர்கள் என் அப்பா கோவிலில் வேலை செய்வதால் புளிசாதம், தயிர் சாதம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அதை கொண்டு போகும்போது ஆசிரியர்கள் பேசிக் கொண்டார்கள். வியட்நாம் வீடு சினிமா செல்வதாக. நானும் வருவேன் என்று அன்னையிடம் அனுமதி பெற்று பட்டீஸ்வரம் முதல் கும்பகோணம் வரை சைக்கிளில் மீண்டும் வீட்டில் கொண்டு விட்டார் உடற்கல்வி ஆசிரியர். இரண்டு நாட்களுக்கு பிறகு தோழிகள் ஐந்தாறு பேர் சேர்ந்து கஸ்தூரி திலகம் திரைப்படம். ஐந்து காட்சிகள். நாங்கள் போனபோது படம் ஓடிக்கொண்டு உள்ளது. இப்போது என்ன செய்வது? இந்த வழியாகத்தான் நடராஜன் ஆசிரியர் சென்றார். அவர் வீட்டிற்கு சென்று விட்டோம். அவர் மனைவியிடம் குதிரைவாலி அரிசியில் சமைத்து வை, இந்த பிள்ளைகளை நான் கல்லூரிக்கு சென்று சுற்றி காட்டிவிட்டு வருகிறேன் என்றார். திரும்பி வந்தபோது அன்புடன் கூடிய அருமையான சூடான விருந்து பரிமாறப்பட்டது. பிறகு அவர் மனைவியும் எங்களுடன் சேர்ந்து சினிமா. வீட்டிற்கு வர கடைசி பஸ். வீட்டில் வந்து செம அர்ச்சனை. அது வேறு. பின்பு காலங்கள் ஓட இருபத்தேழு வருடங்கள் ஓடிவிட்டன. பேருந்தில் ஒரு நாள் காத்திருந்தபோது அந்த ஆசிரியரை மறுபடியும் சந்தித்தேன். மறுநாள் வருவதாக கூறி வீடு சென்று விட்டேன். மறுநாள் நானும் என் பையனும் சென்றபோது அவர் அவசர வேலையாக வெளியில் செல்ல அவர் மகளிடம் நான் வந்தால் சினிமாவிற்கு அழைத்துச் செல், அதற்கு அதுதான் பிடிக்கும். அதற்குள் நான் வந்துவிடுவேன். நான், என் மகன், அவர் மகள் மஞ்சு. முன்பு அவர் மனைவியுடன் சினிமா, இப்போது மகளுடன்.
இத்தனை வருடங்களுக்கு பிறகும் எனக்கு திரைப்படம் பிடிக்கும் என்பது அவர் நினைவில் உள்ளது. எனக்கு பிடித்தது மூன்று. வகுப்பறை, நூலகம், திரைப்படம். இது மூன்றும் படிக்கும் வயதில் உயிருக்கும் மேலாக. இப்போது இரண்டு வருடங்களுக்கு முன்பு நானும் என் தோழி மூவரும் அவர் மகள் மஞ்சுவின் வீடு செல்ல, ரயில் நிலையம் பக்கத்தில் வீடு. அன்பான அதே உபசரிப்பு. அவர் மகள், மகன் இருவரும் ஆசிரியர்கள். இரண்டு மாதங்களுக்கு முன்பு இரண்டு நாள் பயணமாக ஊர் செல்ல, போனில் மஞ்சுவை ரயில் நிலையத்திற்கு அழைக்க அவர் கணவர் வெளியூரிலிருந்து அப்போதுதான் வந்தும், நான் குளித்து சாப்பிடுகிறேன், நீ அவர்களை ரயில் ஏற்றிவிட்டு வா. ஆசிரியர்தான். நன்றாக படித்ததால், நூலகத்தில் படித்ததால் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி இப்படி பல பரிசுகள். ஆனால் அவர்கள் வீட்டிலும் என்னையும் ஒரு மகளாக ஏற்றுக்கொண்டு இன்று வரை அன்பு. அதுபோல் என்னை தமிழ்க் கல்லூரியில் சேர்த்துவிட்ட தமிழாசிரியர் பிச்சை வீட்டிலும் நான் முதல் மகள், செல்ல மகள். அவர்கள் வீட்டில் மனைவியும் குழந்தைகளும் என்னை அக்காவாக ஏற்றுக்கொண்ட அந்த அன்பு. இப்படி ஆறுமுகம் சார், ராஜகோபால் சார், ரங்கநாதன், தலைமை ஆசிரியர் நித்யானந்தம் அனைவரும் மாணவர்களிடம் நிறைந்த அன்பு. ராதாகிருஷ்ணன் சார், அவர் மனைவி, அவர் மகள் துர்கா. இப்படி வீடு தாண்டியும் அதே போன்ற உறவு. இன்று முதல் வாழ் இன்று முதல் வாழ்த்து சொன்ன என் மாணவி தீபா. பல ஆண்டுகளுக்கு பிறகு எங்கள் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்களை சந்திக்க வைத்து அதில் என்னை உரையாற்றவும் வைத்த சத்தியமூர்த்தி. பல ஆண்டுகளுக்கு பிறகும் எங்களை நினைவில் வைத்திருந்த ஆசிரியர்கள். நாம் அவர்களை நினைவில் வைப்பது வேறு. கொஞ்ச ஆசிரியர்களிடம் நாம் படிப்போம். அவர்களுக்கு எத்தனையோ மாணவ மாணவிகள். என் பெயரை கேட்டவுடனே நினைவில் வைத்த ராதாகிருஷ்ணன் சார் மனைவி, போன ஆண்டு கிரகப்பிரவேசம் செய்தோம் எனக்கூறி எனக்கும் ஒரு டப்பா. அந்த அன்பு பெரியது. என்னுடன் பணியாற்றிய ஆசிரியர்கள், எனக்கு பாடம் கற்பித்த ஆசிரியர்கள், என் மகனுக்கு பாடம் நடத்திய ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த இனிய நாளில் அன்பான, உறவான, நட்பான வாழ்த்துக்களை நலமுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.